ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எக் வச்சு தாங்க ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். எத்தனையோ வகையான ரெசிபிஸ் எக்கில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கலாம். இது ஒரு கிரேவி டைப் தான், ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வரைக்கும் யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சாதத்துக்கு செமையாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வெறும் ஒரு நாலு எக்கு, நாலு இல்லைன்னா மூணு எக்கு கூட போதும் இதுக்கு. நான் இன்னைக்கு மூணு எக் வச்சு தான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம குழி பணியாரத்தில் தான் ஊற்ற போகிறோம். அதுக்காக கல் காய வச்சு வச்சிடலாம். முதல்ல மூணு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்து வந்து பொடிசா நறுக்குன்னு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதில் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா பச்சை மிளகா வேணாம், ஸ்கிப் பண்ணிடலாம். பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக நறுக்குன்னு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஆனியன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் போல் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது கூட நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்க்குறேன். கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து நம்ம பீட் பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாத பார்த்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கல் வந்து நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. இப்போ வந்து இதில் ஆயில் சேர்த்துக்கோங்க.
ஆயில் சேர்த்துட்டு நம்ம இது எல்லாத்துலேயும் ஊற்றிடலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் ஊற்றாதீங்க. சென்டரில் ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் வந்து வெந்துடும். அதனால் வந்து சைடு ஃபுல்லாக நம்ம ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சென்டரில் ஊற்றலாம். எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். இப்போ வந்து ஆயில் லைட்டாக மேலே விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சுருங்க. முட்டை வேகட்டும், அப்புறம் எடுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே வந்து நீங்கள் பெரட்டி விடுங்க. இப்படியே வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ரெண்டு சைடும் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இதை வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் இப்படி பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. நம்ம தனியாக எடுத்துட்டோம். இந்த மாதிரி குழி ப பணியாரம் கல்லில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். இதில் இப்போ தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் வந்து கலர் மாறட்டும். இப்போ இது கூட ரெண்டு வரமிளகா வச்சுருக்கேன். அதை வந்து காம்பு எடுத்துட்டு நீங்கள் உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குன ஆனியன் சேர்த்துக்கலாம்.
ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும், கலர் மாறட்டும். ஆனியன் வந்து நல்லாவே கலர் மாறட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து இதில் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்தது வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம பொடியாக நறுக்குன தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளியை வந்து நல்லா வதங்கணும். தக்காளி ஃபுல்லாக நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம் வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பட்டை லவங்கம் சேர்த்துருக்கோம், அதனால கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து இதெல்லாம் வந்து எண்ணெயிலேயே வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சம் சேர்த்துக்கோங்க போதும். ஏன்னா அந்த பச்சை வாசனைலாம் போகணும் இல்லையா, அதுக்காக. இது வந்து கிரேவி தான், அதனால நமக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது. தண்ணி போதும். இப்போ வந்து இதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம முட்டையில வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த கிரேவிக்கு மட்டும் நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கொதி வரட்டும், கொஞ்சம் கிரேவியும் சுண்டி வரட்டும்.
கிரேவி வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த பணியாரத்தை வந்து உள்ளே எடுத்து வச்சிடலாம். முட்டை பணியாரம் முட்டை பணியாரம் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே எடுத்து வச்சிடலாம். இந்த கிரேவி வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி கொஞ்சம் பெரட்டி விடுங்க. ஏன்னா மசாலா வந்து ரெண்டு சைடும் வந்து ஊறுனா தான் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு மூணு முட்டை தான் எடுத்தோம். ஆனால் வந்து எத்தனை பணியாரம் வந்திருக்கு பாருங்க. இது அப்படியே வந்து கொஞ்சம் மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். சூப்பராக வந்து ஊறி இருக்கு பாருங்க. நல்லாவே வந்து ஊறி இருக்கு. ரெண்டு சைடும் வந்து நல்லா வந்து மசாலா எல்லாம் உள்ளே இறங்கியிருக்கு. முட்டை பணியாரத்துக்குள்ளே கிரேவி வந்து நல்லாவே ஊறி இருக்கு. வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம இதை இப்போ சர்வ் பண்ணிட வேண்டியது தான். இதில் வந்து இப்போ நம்ம செஞ்ச பணியாரத்தை அழகாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க முட்டை பணியார கிரேவி சூப்பராக என்னோட ஸ்டைலில் நான் புது விதமாக செஞ்சு காட்டியிருக்கேன். இதில் வந்து மசாலா வந்து நல்லாவே ஊறி இருக்கு. இது எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த பணியாரத்தையும் பார்க்கலாம், டேஸ்ட் பார்க்கலாம். சூடாக இருக்கு. வாவ், நிஜமாவே சூப்பராக இருக்குங்க. வீடியோக்காக நான் சொல்லலை, செமையாக இருக்கு. அந்த பணியாரத்துக்குள்ள இந்த கிரேவி எல்லாம் வந்து நல்லாவே ஊறி சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Until then, bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.